கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சந்தோஷமான வேளைக்காக கர்த்தரை அதிகமாக துதிக்கிறேன். கிருபையுள்ள தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாக நடத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு நம்பிக்கையாக இருக்கிறார். அவர் நமக்கு போதுமான ஆண்டவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் சிந்தனை செய்யும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 45வது அதிகாரம் 10வது வசனம். சுமுத்திரையான தராசும் சுமுத்திரையான மரக்காலும் சுமுத்திரையான அளவு குடமும் உங்களுக்கு இருக்க கடவுது. இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது எப்படி எப்படி வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இந்த வேதத்தின் மூலமாக தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதில் ஒரு பகுதியாக சுமுத்திரையான தராசும் சுமுத்திரையான மரக்காலும் சுமுத்திரையான அளவு குடமும் உங்களுக்கு இருக்க கடவுது என்று சொல்கிறார். ஏனென்றால் தேசத்திலே கொடுமை தலைவிரித்து ஆடுகிறது. 9ஆம் வசனத்திலே படிக்கிறோம், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலின் அதிபதிகளே, நீங்கள் செய்தது போதும். நீங்கள் கொடுமையையும் கொள்ளையிடுதலையும் தவிர்த்து நியாயத்தையும் நீதியையும் செய்யுங்கள். உங்கள் உத்தண்டங்களை என் ஜனத்தை விட்டு அகற்றுங்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் கொடுமையும் கொள்ளையிடுதலையும் தவிர்த்து நியாயத்தையும் நீதியையும் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு பாருங்க, அநேக இடங்கள்ல மெஷர்மெண்ட் சரியா இல்லை. தராசில் வைத்து நிற்கிறார்கள், ஆனால் அது சரியாக இந்த அளவு நமக்கு கிடைப்பதில்லை. என்ன செய்கிறார்கள், எது செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியாது. எண்ணெயை அளக்கிறார்கள், சரியான அளவு நமக்கு கிடைப்பதில்லை. மரக்கால் தானியங்களை அளக்கிறார்கள், சரியான அளவில் கிடைப்பதில்லை. தற்போது தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் அந்த ரேஷன் நம்ம அந்த மெயின் அந்த எந்திரத்தோடு தராசையும் எலக்ட்ரானிக் தராசையும் அதில் இணைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே இனி சரியான அளவு மக்களுக்கு கிடைக்கும் என்று அரசு குறிப்பிட்டிருக்கிறது. எப்படி இந்த உலகத்தில் சுமுத்திரையான தராசும் சுமுத்திரையான மரக்காலும் சுமுத்திரையான அளவுகளும் நமக்கு வேண்டும். நாம் கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 16:11 படிக்கிறோம், பையில் இருக்கும் நிறைகள் எல்லாம் அவருடைய செயல். மனுஷனுக்கு இந்த ஞானத்தை கொடுத்து இந்த நிறைகள் எல்லாம் செய்வதற்கு தேவன், அது தேவனுடைய செயல் என்கிறதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பையில் இருக்கும் நிறைகள் எல்லாம் அவருடைய செயல். தேவன் இந்த காரியத்தை மனுபுத்திரனுக்கு கூட கொடுத்திருக்கிறார். ஆகவே அதை உண்மையாக நாம் செய்ய வேண்டும். உபாகமம் 25ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருக்கும்படி குறையற்ற சுமுத்திரையான நிறைகல்லும் குறையற்ற சுமுத்திரையான படியும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, ஒரு உண்மையான இருதயத்தோடு நாம் ஆண்டவருக்காக காணப்படுவோம். சுமுத்திரையான நிறைகல்லோ அவருக்கு பிரியம் என்று வேதவசனம் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வீணான காரியங்களை தவிர்த்து, பொய்யான காரியங்களை தவிர்த்து, ஏமாற்றுகிறதான எண்ணங்களை விட்டு சுமுத்திரையான வழியிலே நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். இம்மட்டும் நடத்தினவர் இன்னும் உங்களை நடத்துவார், உங்களோடு இருப்பார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறீர் அப்பா. உம்மை பற்றி கொண்டு உமக்காக காணப்பட கர்த்தர் கிருபைதாரும். தேவ மகிமை ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும். துதிக்கான மகிமை எல்லாம் எடுத்துக்கொள்ளும். உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.